உலக இரட்சகராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். இந்த நாளின் தியானத்தின் தலைப்பு மந்தையில் சேரா ஆடுகள், அன்டோல்ட் ஸ்டில் அன்டோல்ட். வாசிக்க வேண்டிய பகுதி யோவான் முதலாம் அத்தியாயம் முதல் பன்னிரண்டு வசனங்கள். ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாய் இருந்தது. அவர் ஆதியிலே தேவனோடு இருந்தார். சகலமும் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உண்டானதொன்றும் அவராலே அல்லாமல் உண்டாகவில்லை. அவருக்குள் ஜீவன் இருந்தது, அந்த ஜீவன் மனுஷருக்கு ஒளியாயிருந்தது. அந்த ஒளி இருளிலே பிரகாசிக்கிறது, இருளானது அதை பற்றி கொள்ளவில்லை. தேவனால் அனுப்பப்பட்ட ஒரு மனிதன் இருந்தான், அவன் பெயர் யோவான். அவன் தன்னால் எல்லாரும் விசுவாசிக்கும்படி அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க சாட்சியாக வந்தான். அவன் அந்த ஒளி அல்ல, அந்த ஒளியை குறித்து சாட்சி கொடுக்க வந்தவனாயிருந்தான். உலகத்திலே வந்து எந்த மனிதனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அவர் உலகத்தில் இருந்தார், உலகம் அவர் மூலமாய் உண்டாயிற்று, உலகமோ அவரை அறியவில்லை. அவர் தமக்கு சொந்தமானதிலே வந்தார், அவருக்கு சொந்தமானவர்கள் அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை. அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார். இன்றைய மனப்பாட வசனம் ஒன்று யோவான் இரண்டாம் அத்தியாயம் இரண்டாம் வசனம். நமது பாவங்களுக்கு மட்டுமல்ல, அனைத்துலகின் பாவங்களுக்கும் கழுவாய் அவரே. Christ is the propitiation for our sins, not for ours only, but also for the whole world. மீட்கப்பட்ட பலருக்கு தொலைநோக்கு இல்லை. They are very short sighted. சிலர் தங்கள் ஊர், தங்கள் மாவட்டம் அல்லது தங்கள் மாநிலத்துடன் நின்று விடுகிறார்கள். வேறு சிலர் தங்கள் குடும்பத்தில் அல்லது தங்கள் ஊரில் உள்ள அனைவரும் ரட்சிக்கப்பட்ட பின்னர்தான் நாம் மற்ற மாநிலங்களை பற்றி யோசிக்க வேண்டும் என்கின்றனர். அப்படியானால் அவர்கள் உயிருள்ள வரை தொலைவிடங்களை பற்றி யோசிக்கவே முடியாது. நான்கு நற்செய்தி நூல்களை தியானித்து பாருங்கள். இந்த தொழுவத்தில் உள்ளவைகள் அல்லாமல் வேறே ஆடுகளும் எனக்கு உண்டு, அவைகளையும் நான் கொண்டு வர வேண்டும் என்றார் இயேசு. வேறே ஆடுகளை குறித்த அதர் ஷீப் கரிசனையே இயேசுவை எப்பொழுதும் உந்தி தள்ளிக்கொண்டே இருந்தது. ஒரே இடத்தில் தங்கிவிட அவர் மறுத்துவிட்டார். கப்பர்நகூமில் அற்புதங்களுடன் ஊழியம் மிகவும் ஆசீர்வாதமாய் இருந்தபோது அங்குள்ள மக்கள் தங்களை விட்டு போகாதபடி இயேசுவை நிறுத்த பார்த்தனர். ஆனால் இயேசுவோ மற்ற ஊர்களிலும் நான் பிரசங்கிக்க வேண்டும், அதர் டவுன்ஸ், இதற்காகவே அனுப்பப்பட்டேன் என்று சொல்லி அவ்விடத்தை விட்டு கிளம்பிவிட்டார்.
இயேசுவின் வார்த்தையை கேட்ட சமாரிய பெண் தன் ஊரிலிருந்து ஒரு பெரிய கூட்டத்தையே திரட்டி கொண்டு வந்து விட்டார். அப்பொழுது இயேசு என்ன சொன்னார் நினைவிருக்கிறதா? இதோ வயல் நிலங்கள் இப்பொழுதே ஆல்ரெடி அறுப்புக்கு விளைந்திருக்கின்றனவென்று உங்கள் கண்களை ஏறெடுத்து பாருங்கள், lift up your eyes and look என்றார். அங்கு தங்கியிருந்த இரு நாட்களிலே இயேசுவின் குழுவினருக்கு நல்ல அறுவடை. அந்த கிராமத்தினர் முழுவதும் வந்து இயேசுவே மேசியா என்று அவர்கள் அறிந்து விசுவாசித்தனர். இயேசுவை போல நமக்கும் தூரத்தை பார்க்க தெரிய வேண்டும். Don't keep evangelizing the evangelized. எண்ணற்றோர் நம் நாட்டில் இன்னும் இருளில் தவிக்கின்றனர். லூக்கா ஒன்று எழுபத்தி எட்டில் வாசிக்கிறோம், அந்தகாரத்திலும் மரண இருளிலும், நான் சேர்த்துக் கொள்ளுகிறேன், வாழ்நாள் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறவர்களால் நம்முடைய நாடு நிறைந்திருக்கிறது. நற்செய்தியை கேட்கும் முதல் வாய்ப்பை அவர்கள் எதிர்பார்த்து நிற்கின்றனர். பாலகன் இயேசுவை கையில் ஏந்திய சிமியோன் தாத்தா இவ்விதம் பாடினார்: புறவினத்தாருக்கு பிரகாசிக்கிற ஒளியாகவும் சகல மக்களுக்கும் முன்பாக ஆயத்தம் செய்த உமது மீட்பை என் கண்கள் கண்டன என்று சொன்னார். இயேசுவின் அப்போஸ்தலரும் இயேசு செய்ததையே செய்தனர். அப்போஸ்தலர் பதிமூன்றாம் அதிகாரம் நாற்பத்தி ஏழாம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது, நீர் பூமியின் கடைசி பரியந்தம் ரட்சிப்பாய் இருக்கும்படி உம்மை ஜாதிகளுக்கு ஒளியாக வைத்தேன் என்கிற வேத வாக்கியத்தின்படி கர்த்தர் எங்களுக்கு கட்டளையிட்டிருக்கிறபடியினால் இப்பொழுது நாங்கள் புறஜாதியார் இடத்தில் புறப்பட்டு செல்லுகிறோம் என்றார்கள். வசனத்தின்படியே அவர்கள் தங்களுடைய ஊழிய பாணியை அவர்கள் அமைத்துக் கொண்டார்கள். இயேசுவின் பெயர் சொல்லப்பட்டிராத இடங்களில் நான் நற்செய்தி அறிவிக்க விரும்புகிறேன், விளைகிறேன். I strive to preach the gospel where the very name of Christ is not mentioned என்று சொன்னார் அப்போஸ்தலன் பவுல். இந்தியாவில் எத்தனையோ வட்டங்களிலும் எத்தனையோ மாவட்டங்களிலும் ஒரு சபை கூட இல்லாதிருக்கும் பொழுது, ஏற்கனவே ஏழு சபை இருக்கும் ஊரில் நமது சபையொன்றையும் துவங்குவது நியாயமா? நியாயமோ? பத்தாயிரம் ரூபாய்க்கு பழங்குடிகள் நடுவில் கூரை வேய்ந்து ஒரு தொழுகை கூடம் கட்டுவதை விட்டு பத்து லட்சத்திற்கு நம் ஊரில் இருக்கும் ஆலயத்திற்கு பளிங்குக்கல் போடுவது சரியாகுமா? சரியாகுமோ? யோசித்து பார்க்க வேண்டிய ஒரு கேள்வி. பதினெட்டாம் நூற்றாண்டிலிருந்து பத்தொன்பதாம் நூற்றாண்டு வரை வாழ்ந்த டாக்டர் ஆஸ்வால்ட் ஜே ஸ்மித் என்ற பெரிய மிஷினரி தலைவர், கனடா நாட்டு ஊழியர், இவ்விதமாக ஒரு கேள்வி கேட்டார். ஒவ்வொருவரும் ஒரு முறையேனும் நற்செய்தியை கேள்விப்படும் முன் ஏன் ஒருவர் இருமுறை அதை கேட்க வேண்டும்? Why should anyone hear the gospel twice before everyone has heard it at least once? என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற பிரிய விசுவாசிகளே, உங்கள் ஊரை சுற்றியுள்ள இந்து கிராமங்களுக்கு செல்லுங்கள்.
வார இறுதிகளில் சற்று கூடுதல் தூரம் செல்லுங்கள். விடுமுறைகளின் போது குழுக்களாய் ஓரிரு வாரங்கள் தொலைவிடங்களுக்கு சென்று ஊழியம் செய்யுங்கள். இயேசு கிறிஸ்துவின் பரந்த தூர தரிசனம் இன்று நம் ஒவ்வொருவரையும் கவ்வி பிடிக்கட்டும். இயேசு கிறிஸ்துவை அறியாத மக்கள் எண்ணிறந்தோர் வெளியே இருக்கிறார்கள். அன்று நூறு ஆடுகளிலே ஒன்று தொலைந்தது, தொண்ணூற்றி ஒன்பது உள்ளே இருந்தது, ஒன்று தொலைந்தது. ஆனால் இன்றோ இந்தியாவை பொறுத்தவரை ஒரு ஆடுதான் உள்ளே இருக்கிறது, தொண்ணூற்றி ஒன்பது ஆடுகளின் வெளியே தான் இருக்கின்றன. ஓர் ஆட்டை தொலைத்தவனே அப்படி அலைந்தான். தொண்ணூத்தி ஒன்பது ஆடுகள் உள்ளே வர வேண்டுமானால் நாம் ஆத்துமாக்களுக்காக எப்படி அலைய வேண்டும் என்ற கேள்வியோடு இத்தியானத்தை முடிக்கிறேன். எங்க நல்ல ஆண்டவரே, இந்த நாளிலே எங்கள் இருதயத்திலே நீர் எழுப்பிவிட்ட கேள்விக்காக, ஊன்றிவிட்ட பாரத்திற்காக, தந்துவிட்ட தரிசனத்திற்காக நாங்கள் உம்மை துதிக்கிறோம். குறுகிய பார்வையிலிருந்து நாங்கள் கண்களை ஏறெடுத்து தூர பா இடங்களுக்கு, தொலைவிடங்களுக்கு, இன்னும் அந்தகாரத்திலும் மரண இருளிலும் உட்கார்ந்திருக்கிறவர்களுக்கு நற்செய்தியை அறிவிக்க எங்களால் ஆன அத்தனையும் செய்ய எங்களுக்கு உதவி செய்யும். எங்களால் கூடிய இடங்களுக்கெல்லாம் நாங்கள் போகட்டும், போக முடியாத இடங்களுக்கு மற்றவர்களை அனுப்பட்டும். போ, அத்துடன் அனுப்பு என்பதே எங்கள் வாழ்க்கையின் முழக்கமாய் இருக்கட்டும். கடைசி மனிதன் கல்வாரி செய்தியை கேட்கும் வரைக்கும் எங்களை நீர் அமர்ந்திருக்க விடாதேயும் ஆண்டவரே. அறுவடையின் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை ஏறெடுக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள பிதாவே, ஆமேன்.